Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கொள்ளு க்ளீன் பண்ணி எப்படி குழம்புக்கு கஞ்சிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கொள்ளு வந்து கருப்பு கலர்லேயும் இருக்கும், வெள்ளை கலர்லேயும் இருக்கும். கருப்பாக இருக்கிற கொள்ளு வந்து வேக வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இருக்காது. அதே மாதிரி முளை கட்டினாலும் முளைச்சியும் வராது. அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அடுப்பில் கடாயை வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கொள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கோங்க. வறுக்கிறதுக்கு முன்னாடி கொள்ளு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கல், தூசி, மண் ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கொள்ளு வந்து நல்லா பொரியணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கைவிடாமல் கலந்து விட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வறுபட்டுரும். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரு, இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கொள்ளை சேர்த்து நம்ம பருப்பாக உடச்சி எடுத்துக்கலாம். ஜார் மூடி அப்படியே பல்ஸ் மோடில் சும்மா ஒரு ரெண்டு முறை போட்டு எடுத்திங்கன்னா போதும். ரொம்ப நேரம் சுற்ற விடாதீங்க. சும்மா லைட்டாக ஒரு முறை ரெண்டு முறை அந்த மாதிரி ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் போதும். ரெண்டு முறை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பருப்பு உடஞ்சி நமக்கு அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் போயிட்டு பருப்பு மட்டும் தனியாக கிடச்சிரும். நீங்கள் ரொம்ப நேரம் சுற்ற விட்டிங்கன்னா பருப்பு வந்து இந்த கொள்ளு வந்து பருப்பாகாது, மாவாகிடும். அதனால் சும்மா ரெண்டு முறை போட்டு போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து எல்லாத்தையுமே அதே மாதிரி நம்ம பருப்பு உடச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி உடச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு முறம் வச்சு அந்த தோலெல்லாம் புடச்சி எடுத்துக்கோங்க. புடச்சி எடுத்தாச்சு பாருங்கள். கொள்ளு மேலே பொட்டெல்லாம் போயிட்டு பருப்பு மட்டும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. ஒன்று ரெண்டு கொள்ளு இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் ஆகாது. நீங்கள் இப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாரத்துக்கு மூணு நாள் கஞ்சி மாதிரி இல்லை குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொள்ளு சாப்பிட்றது அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன குழந்தையிலேருந்தே குழந்தைங்களுக்கு பழக்கி விடுங்க. கொள்ளு சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலெல்லாம் போயிட்டு மசில்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கஞ்சி காய்ச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதிலேருந்து இப்போ குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தேவையான அளவுக்கு கொள்ளு பருப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு காஞ்ச மிளகா விதையை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், இது கூட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி இது ஒரு அஞ்சு விசில் ஃபுல்லாகவும் மூணு விசில் சிம்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கியாச்சு. பாருங்கள், கொள்ளு நல்லாவே வெந்திருக்கு.
இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ வந்து தண்ணி வடிச்சிட்டு ஒரு பருப்பு சட்டியில் மாற்றி மசிச்சு எடுத்துக்கலாம். மத்து வச்சு தண்ணியை கொஞ்சம் தனியாக வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மசிச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம தனியாக வடித்து வச்சுருந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மையாக மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சுட்டு இதை அப்படியே தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இதில் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் தாராளமாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொள்ளு வந்து சூடான ஒரு பருப்பு, அதனால் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்சுருந்த பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து இட்லி தோசைக்கு பண்ணுறதுனால இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் ரைஸுக்கு வைக்கிறதால இன்னும் கொஞ்சம் தண்ணி குறைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து இட்லி தோசை சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.